நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். தயவுசெய்து மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமது முனி எக்ஸ்பிரஸ் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து TNTET 2025 இது சம்மந்தமான நிறைய டிப்ஸுகளை வந்து கொடுக்க போகிறோம். அதே மாதிரி வந்து என்னென்னா வந்து இம்பார்ட்டன்ட் வந்து அறிவிப்பு வருதோ TNTET பற்றி அதெல்லாம் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி இது மட்டும் இல்லாமல் சப்ஜெக்ட் வாய்ஸாக தமிழ், ஆங்கிலம், சைக்காலஜி போன்ற பாடப்பகுதிகள் நேரடியாக ஆசிரியர்களே வந்து அந்தந்த சப்ஜெக்டில் வந்து அவங்க கிளாஸ் எடுக்க போகிறாங்க. எனவே தயவுசெய்து நம் சேனலை வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அதை அப்படி சொல்கிறேன்னா, very well expected Tamil, English இவங்கெல்லாம் வந்து கிளாஸ் வந்து நமது ஆன்லைன் கிளாஸாக வந்து பண்ண போகிறாங்க. நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கிங்க. எல்லாமும் ஃப்ரீ தான், சரிங்களா? எனவே தயவுசெய்து Subscribe பண்ணி வைங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.